ஹாய் மக்களே, க்ளீன் பண்ண மீனை எலுமிச்சை பழம் அரை பழம் போதும், கொஞ்சம் மஞ்சள் தூள், காரத்துக்கு காஞ்ச மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் உப்பு தேவைக்கு, கருவேப்பிலை பொடி, பச்சரிசி மாவு, கொஞ்சம் ஆயில். இது எல்லாமே ஆயில் வந்து இந்த மசாலா எல்லாம் வந்து அந்த மீனோட பிடிச்சி வர்றதுக்கு தான். இந்த மாதிரி நம்ம மசாலா போட்டு பெரட்டிட்டு கடைசியாக கொஞ்சமாக தண்ணி நம்ம பத்தலைன்னா தண்ணி விட்டு கொஞ்சமாக தெளித்த மாதிரி தண்ணி நம்ம தெளிச்சுட்டு இந்த மாதிரி மசாலாவை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்படியே போட்டு நம்ம ஊற வச்சுட்டு அதன் பிறகு நம்ம மீன் வறுத்தோம்னா சூப்பராக இருக்குங்க இந்த மீன். இந்த மீன் மட்டும் இல்லைங்க, நம்ம எந்த மீன் நம்ம வறுத்தாலும் பெரிய மீனாக இருந்தாலும் சரி, சின்ன கவலை மீன்லேருந்து கொண்டு நம்ம இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணி மீன் வறுத்தோம்னாக்கா மீன் வந்து சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நாங்கள் எந்த மீன் வறுத்தாலும் எங்கள் வீட்டில் நாங்கள் பண்ணுற இந்த ஒரு மசாலா மட்டும் தாங்க கண்டினியூவாக இருக்கும். இந்த மசாலா போட்டு நம்ம எல்லா மசாலா போட்டு பொண்ணு பண்ணால் எல்லா மீனும் ஒரே டேஸ்ட்டில் இருக்கும் நம்ம நினைக்கக்கூடாது. மீனோட டேஸ்ட் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த மீன் டேஸ்ட்டும் மாறி வரும். ஆனால் மசாலா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே நீங்களும். நான் வந்து தலையும் வாலையும் எடுத்து வச்சுட்டு நடுப்பகுதியை மட்டும்தான் மீன் வறுக்கிறேன். வறுக்கிறதுட்டு அந்த தலையும் வாலையும் போட்டு ஒரு சிம்பிளாக ஒரு குழம்பு ஒன்று பண்ணுது. அடுத்த வீடியோவில் காட்டுறேன். மீன் பார்த்திங்கன்னா சூப்பராக இல்லை, பார்க்குறதுக்கே அப்படியே அருமையாக அட்டகாசமாக இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும் அந்த மீன். குழந்தைங்களுலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணால் சொல்லுவாங்க, இந்த மீன் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே இந்த மீன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மக்களே. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு மசாலாவை நீங்களும் ரெடி பண்ணி சிம்பிளாக பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை கருவேப்பிலை பொடி இல்லை அப்படின்னாக்கா பச்சையாக கூட நம்ம கருவேப்பிலை நம்ம எடுத்து நம்ம இந்த மசாலா எல்லாமே ஒரு குட்டி மிக்சி ஜாரில் நம்ம எல்லாத்தையுமே சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை பேஸ்ட்டாக அரைச்சி கூட நம்ம வந்து அப்படியே வந்து இந்த மீனில் அப்ளை பண்ணி நம்ம வறுக்கலாம். அது கூட சூப்பராக இருக்கும். உங்ககிட்ட பொடியாக இருந்தாலும் எல்லாமே சேர்த்துக்குங்க. அப்படி இல்லையா பொடி இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம எல்லா மசாலையுமே நம்ம வந்து தண்ணி ஊற்றி ஜாரில் அரைச்சி நம்ம ரெடி பண்ணி இந்த மாதிரி மீன் வறுக்கலாம். சூப்பராக இருக்கும் மக்களே. ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டு ஸ்பெஷல் இது தான். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.